ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குரோதி என்னும் தமிழ் புத்தாண்டு மலர்ந்து உள்ளது. இந்த ஆண்டு பிறப்பு என்பது வந்து பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி பத்து நிமிஷம் அளவில் பிறந்திருக்குது. விருச்சிக லக்கினம், நவாம்சம் வந்து கடக நவாம்ச லக்கினம் இதில் பிறந்திருக்குது. ஆகையினால பெண்களுக்கு வந்து இந்த ஆண்டு தமிழ் ஆண்டு வந்து முழுவதும் சிறப்பாக இருக்கிறதாக இருக்கு. அந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி அருமை பெருமை உடையதாக பெண்களுக்கு வாய்க்கப்பட்ட இந்த ஆண்டு, இதுல தனுசு ராசியிலே பிறந்த ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த குரோதி அப்படிங்கிறது வந்து தமிழ் வருஷம் அறுபது வருஷத்துல இது முப்பத்தெட்டாவது வருஷம் குரோதி வருஷம். இந்த முப்பத்தெட்டாவது வருஷம் என்பது வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த முப்பத்தி எட்டு அப்படிங்கிறதே மிகச்சிறந்த ஒரு நம்பர். ஏனென்றால் உங்களுக்கு நாயகன் வந்து குரு பகவான். அவர் வந்து இதுவரைக்கும் கொஞ்சம் தனிச்சே இருந்தாரு. இந்த ஆண்டு ஆரம்பத்துல வந்து சூரியனோடு கைகோர்த்து விட்ட காரணத்தினால உங்களுக்கு தனித்து இருந்தால் குரு எதையும் செய்ய முடியாமல் தவித்து வந்த குரு பகவானுக்கு கூட யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொன்னா அள்ளி கொடுக்கத்தான் வழங்குவார். அப்படிப்பட்டதான் அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டாம்னு ஒரு கணக்கு. இந்த கணக்கு வந்து முழுமையான விளக்கம் என்பது தனியா நம்ம பார்ப்போம், தனி வீடியோவா பார்ப்போம். ஆக இப்போ வந்து நமக்கு வந்து குரு பகவான் வந்து அவரோட சூரியன் சேர்ந்து உச்சம் பட்டு மிக பிரகாசமாக ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சொர்ணமூர்த்தி நிலையில இருக்கின்ற காரணத்தினால ஆண்டின் ஆரம்பமே அசத்தலாக உங்களுக்கு இருக்கும். இதுவரையிலும் படாத பாடு பட்டு சிக்கல்ல தொல்லைகள் துயரங்கள் எல்லாம் தவிச்சு வந்த உங்களுக்கு இந்த ஆண்டு பிறப்பே உங்களுக்கு மிக பிரகாசமாக, சூரியன் எப்படி உச்சந்தொட்டு பிரகாசிக்கின்றதோ அது போல உங்கள் வாழ்க்கை மிக பிரகாசமாக ஒளி உடையதாக, ஒளி பிரகாசம் உடையதாக அமையும். ராசி வந்து தனுசு. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு சூரியனோடு பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். தனுசு ராசிக்கு வந்து பாக்கியநாதன் சூரியன். அப்ப தோப்பனார் தோப்பனார் வழிகள்ல எப்பயுமே பகையாக இருந்து தொல்லை துயரங்களை கொடுத்து வந்தவர்கள் ஒண்ணு அவங்க இப்ப வந்து ஒண்ணுமில்லாம போயிருக்கணும், போய் உங்ககிட்ட சரணாகதி அடையணும், அல்லங்கில் சமாதான உடன்படிக்கை வந்து உங்ககிட்ட ஜெயிக்க முடியலை அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டு உங்களுக்கு பணிந்து நடக்கக்கூடிய தன்மையோடு வந்து சேர்ந்து உங்களை உயர்த்தி காட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஆண்டு இந்த குரோதி வருஷம் ஆண்டு.
அது பின்ன ஒன்பது குடைவன் ஐந்தாம் இடத்தில், எப்பயுமே இன்னொரு கோணாதிபதி இன்னொரு கோணத்துல போய் இருந்தாங்கன்னு சொன்னா ரெண்டு கோணத்தினுடைய யோகத்தையும் அள்ளி வழங்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட யோகம் ஒன்று ஐந்து ஒன்பது ஆட்டோமேட்டிக்கா பலமாயிருச்சுன்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்துக்குரிய செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல தான் இருக்கார். மூன்றாம் இடத்துல சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. இவரும் முரடரு அவரும் முரடரு, ஆனாலும் ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி கும்பத்துல இருக்கிறாங்க. கும்பத்துல இருக்கிறதுனால ஒருத்தர் வந்து ஆட்சி மூல திரிகோணமா போயிட்டார். ஆகையினால எல்லா சிக்கல்களும் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கைப்பட்டு அந்த பூர்வ புண்ணிய வில்லங்கங்கள் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு உங்களுக்கு சொக்கத்தங்கமாக கையில யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரோதி வருஷ பலன். ஆக அடுத்தபடி இந்த அதான் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த வீடுகள் பலம் பெற்று விட்டாலே ஒருத்தனுக்கு ராஜ யோகம்தான் எப்பயுமே. இது பத்தாக்குறைக்கு வந்து நாலாம் இடத்துல புதன், ஏழுக்குரியவன் நாலாம் இடத்துல நீசம், பத்துக்குரியவன் நீசம், ஆறு பதினொன்னுக்குரிய சுக்கிரன் வந்து அந்த நீசாதிபதியோடு சேர்ந்து ராகுவோட சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால உங்களை பொறுத்த மட்டும் இந்த திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் அப்ப அப்படி வந்து தினசரி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. லாட்ரி சீட்ல ஒரு தடவை பல கோடி விழுந்தாலே போதும், ஒரு கோடி விழுந்தாலே போதும், பல கோடி விழுந்துச்சுன்னா கேட்கவா செய்யணும். அந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு. இல்லை நீங்க உங்களுக்கா உங்க பேர்ல யாரோ ஒரு பெண்ணு, அந்த காலத்து பெண்ணு வந்து சொத்தை எழுதி வச்சுட்டு போயிருப்பா, அது இப்பத்தான் தெரிய வரும். இந்த குரோதி வருஷம் முடிகிறதுக்குள்ள இந்த கணக்கு எப்ப அப்படி தேதின்னு சொன்னா அந்த தேதி வந்து பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இந்த காலகட்டத்துக்குள்ள ஏதோ ஒரு சொத்து உங்களை தேடி வருகிறது. நீங்க தேடி போக வேண்டாம், அது உங்களை தேடி வருது. மகாலட்சுமி வந்து பதினோரு கோடியை சுமந்துக்கிட்டு உங்களை தேடி வந்து விட்டுருக்கா. அப்படிப்பட்ட யோக அமைப்பு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு குரோதி வருஷத்துல அப்படி பிறந்திருக்கு. குரோதி வருஷம் பிறந்ததே உங்களை பெரிய கோடீஸ்வரன் சக்கரவர்த்தி ஆக்கி காட்டுவதற்காகவே பிறந்தது போல இருக்கு. எட்டுக்கு அதிபதி சந்திரன் ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரனாக இருக்கின்றார். ஆகையினால அந்த கெட்ட பேரெல்லாம் விலகி ஓடி போயிரும். கெட்ட பேரெல்லாம் ரொம்ப சம்பாத்தியம் பண்ணிட்டீங்க. தகாத வார்த்தைகள், தகாத பழிச்சொற்கள், உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு வீண் பழிச்சொல்லால் சுமத்தி வேலையை விட்டு போக வச்சிருப்பாங்க. இல்லைன்னா நீங்களே வேலையை விட்டு போயிருப்பீங்க. வியாபாரத்துல கெட்ட பேரு, தொழிலில் கெட்ட பேரு எல்லாம் சுமந்து வந்து தாங்கி ஓடியாண்டி உயிர் மட்டும்தான் இருக்கு. ஆனால் அந்த உயிர் எதுக்காக இருக்கு? இந்த பதினோரு கோடியை நீங்க கையில வாங்கணும்.
இந்த தமிழ் வருஷம் பிறந்த வருஷத்துல எப்படியாவது உங்களுக்கு மகாலட்சுமி அவர் சுமையை வந்து உங்ககிட்ட இறக்கி வச்சுட்டு போறதுக்காக வந்து கொண்டு இருக்கின்றால் தயாராக இருங்கள். ஆக பாக்கியாதிபதி உச்சத்துல பிரமாதமா இருக்கிறார். அந்த பாக்கியாதிபதி சூரியனுக்கு ஆறாம் இடத்துல கேது, அதாவது உங்களுக்கு பத்தாம் இடத்துல, சூரியன் நின்ற வீட்டுக்கு ஆறாம் இடத்துல. ஆகையினாலதான் திடீர் அதிர்ஷ்டக்காரராக மாறக்கூடிய யோகா அமைப்பு. சரி, குடும்பம் எப்படியா இருக்கும் அப்படின்னு சொன்னா, நஞ்சு போன குடும்பம் இனி தலை தூக்கி நிற்கக்கூடிய காலகட்டம். கோடீஸ்வரனாக அப்புறம் இருக்கட்டும், நாளைக்கு என்ன பலன் அதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆண்டு பிறந்தது முதலாக முதல் நாள் அன்று, சித்திரை முதல் நாள் அன்று, அதாவது பதிமூன்று நான்கு நைட்ல வருஷம் பிறக்குது. நீங்க கோயில்ல காலையில போய் கும்பிடுறது வந்து பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு அன்றைய தினம் எந்த கோயிலும் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சிவாலயம், விஷ்ணு ஆலயம், ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு சென்று பஞ்சாங்கம் வாசித்தல் என்பது நடக்கும். அதை மனசார கேளுங்க. கேட்டீங்கனாலே இந்த அதிர்ஷ்டம் உங்களை கண்டிப்பாக தேடி வரும். அந்த பஞ்சாங்கம் வாசிப்பதை விட வாசித்தலை கேட்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அவ்வளவு யோகமா. வாசிக்கிறத விட கேட்கிறவங்களுக்கு யோகம்னா வாசிக்கிறவங்களுக்கு என்ன யோகம் கிடையாதாயா அப்படின்னு இல்லை, அவள் மூலமாக உங்களுக்கு அருளை இறைவன் வழங்குகின்றார். ஆகையினால அவசியமாக ரொம்ப தூரம் போகணும்னு அவசியம் இல்லை. உங்க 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 வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போங்க. அது எந்த கோயிலாக இருந்தாலும் இருக்கட்டும், தப்பு இல்லை. சிவன் கோவில் இல்லையா, அது விஷ்ணு கோயில் இல்லையா, முருகன் கோவில் இருக்கியா, சரி போங்க. அம்மன் கோயில் தாயா இருக்கு, சரி போங்க. ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு உங்கள் பேர்லையும் அர்ச்சனையை பண்ணிட்டு பஞ்சாங்கம் வாசிக்கிறது எத்தனை மணின்னு முதலே கேட்டு வச்சுக்கோங்க. அவங்க சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் அங்கே போய் உட்கார்ந்து கேளுங்க. கேட்டீங்கன்னாலே வாழ்க்கையில் விமோச்சனம், பழைய பீடைகள்லாம் களைய பெற்று நல்ல விமோச்சனம் கிடைக்கும். நான் சொன்ன அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக நீங்கள் பெறத்தான் போகின்றீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட உண்ணாம் பாதத்திலே பிறந்த அத்தனை பேரும் இவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தொழில் வழியாகவோ வியாபார வழியாக, உத்தியோக வழியாக வராது. பதினோரு கோடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உத்தியோக வழியாக கிடையாது. உத்தியோக உயர்வு உண்டு. உத்தியோக உயர்வு, அந்த சம்பள உயர்வு, அதாவது தனக்கு வேண்டிய சலுகைகள், இவைகள்லாம் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். பிரைவேட்ல உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். வியாபாரம் தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாகவோ அல்லங்கில் அந்த அது உயிர் சொத்துன்னு சொல்லுவாள் இல்லையா, அப்படிப்பட்ட ஏதோ ஒரு சொத்து, இதுவும் இல்லாமல் ஸ்பெகுலேஷன் மூலமாக பதினோரு கோடி கண்டிப்பாக இந்த தமிழ் வருஷத்தில் பிறக்கிறதாக அமைய பெற்றிருக்கின்றது. ஆகையினால இனி உங்கள் வாழ்க்கை அந்த மதிய சூரியன், சித்திரை மாசத்துல மத்தியானம் சூரியன் எப்படி இருப்பார், உச்சி வெயிலுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியாக உங்கள் வாழ்க்கை ஒளி மிக பிரகாசமாக இருக்கும். நீங்கள் தனுசு ராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்க பிள்ளை குட்டி மனைவி எல்லாம் எல்லாமே சிறப்பாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆண்டு இந்த குரோதி வருஷ தமிழ் ஆண்டு. பொதுவாக குரோதி வருஷத்துல வந்து விலைவாசியெல்லாம் ஏறும், மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு. இருந்த போதிலும் விலைவாசி உயர்ந்துச்சுன்னா மக்கள் வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க, சங்கட சங்கடப்படுவாங்க. அது இடர் களையும் பதிகம்னு சொல்லி நாளிதழ்கள் எல்லாம் போட்டுட்டு வராங்க. நீங்கள் அதை படித்தாலே போதும், பார்த்தா கூட ஒரு புண்ணியம்தான். அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு உண்டு. சரி, அது இருக்கட்டும். நீங்கள் அந்த கோவிலுக்கு அன்றைய தினம் தவறாமல் போயிட்டு வாங்க. மனைவி மக்களோட போய் சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு சில சமயங்கள்ல மனைவி வர முடியாத சூழ்நிலைகளில் குழந்தைகளை கூட்டிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, அது நல்லது. அந்த எட்டாம் பதி அப்படிங்கிறவர் ஏழாம் இடத்துல வளர்பிறையாக இருக்கிறார். அவருக்கு பதினோராம் இடத்துல தான் சூரியன் வியாழன், அவருக்கு நாலாம் இடத்துல கேது இருக்கின்றார். காரணத்தினால பழிச்சொற்கள் எல்லாம் இந்த ஆண்டில் மறையப்பட்டுவிடும். சொல்லுவாங்க, கல்லடிப்பட்டு காயம் ஏற்பட்டால் அது ஆறிவிடும், அந்த காரணமும் விலகிவிடும். பட்சே சொல்லடிப்பட்டு அந்த காயம் அந்த நெஞ்சில் விழுந்துச்சுன்னா வாழ்நாள் முழுக்க அதை வந்து மறக்க முடியாது, அழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது அப்படி இருந்த போதிலும் கூட தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருஷம் பிறந்த ஆண்டு வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னா, அந்த மூணாம் இடத்துல சனியும் செவ்வாயும் கைகோர்த்து இருக்கின்ற காரணத்தினால நீங்க யார் பழிச்சொற்கள் சொன்னாங்களோ அவங்களே உங்க காலடியில வந்து விழுந்து மன்னிப்பு கேட்க வைப்பார் இந்த குரோதி வருஷ நாயகன் செவ்வாய். குரோதி வருஷத்துக்கு நாயகனே செவ்வாய் தான். அவர் தான் ராஜா பொறுப்பை ஏற்றிருக்கிறாரு. உங்களுக்கு அஞ்சாம் அஞ்சாம் இடத்துக்கு சொந்தக்காரு. அவர் மூணாம் இடத்துல சனி ஆட்சி மலுத்திரியோட இருக்கின்ற சனியோட சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால எப்பேற்பட்ட கில்லாதி கில்லாடியும் உங்களை பகைத்து கொண்ட அத்தனை பெரிய மனுஷாலும் உங்களிடம் வந்து தஞ்சமிட வேண்டும், உங்களிடம் மண்டியிடக்கூடிய ஒரு காலம் இந்த குரோதி வருஷ காலம். அது போக பதினொன்று ஆறுக்கு உடையவன், அதாவது ஆறு பதினொன்னுக்கு உடைய சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த பழிச்சொல் விலகுனாலே மனசுல ஆனந்தம் பொங்கும், ஒரு ஆனந்த கண்ணீர் மனசுக்குள்ளேயே விடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டம் இந்த குரோதி வருஷத்துல நடக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை, ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆண்டு தான் இந்த தமிழ் வருஷ குரோதி வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஆக பணப்புதையலே உங்களுக்கு கிடைக்கதாக இருக்குது. வாழ்க்கை இதிலிருந்து மிகுந்த முன்னேற்றத்தை பெறுவீர்கள். சகல சௌபாக்கியங்களை பெற்று மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.